வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
இது எந்த ஊர்?
இது சின்ன காளியப்பம்பாளையங்க.
ஓகே. இது விவசாயம் பூமியாக இருந்ததா இல்லை இப்போ நீங்கள் வந்த அப்புறம் தான் இதை பண்ணீங்களா?
இல்லை, இது மானாவாரி பூமி இருந்ததுங்க. நாங்கள் வாங்கிட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ 3 வருஷம் ஆச்சுங்க வாங்கி. போர் போட்டு சோலார் போட்டதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் திருப்பூரில் ஊத்துக்குளி பனியன் கம்பெனி வச்சுக்கிறோங்க. சரி, ஒரு விவசாயம் பண்ணலான்னு ஒரு ஆசையில் வந்து விவசாயம் இது சோலார் போட்டு பண்ணிகிட்ருக்குறேன். பண்ணணும், பரவாயில்லைங்க.
இது எத்தனை ஏக்கராங்கண்ணா?
இது 2 ஏக்கரா 75 சென்ட்டுங்க.
2 ஏக்கரா. இப்போ எந்த மாதிரி பயிரெலாம் போட்டு எடுக்கிறீங்க இதில்?
இப்போ கடலை.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. இந்த போர் போட்டிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, போர் எத்தனை அடி ஆழம்?
போர் 1000 அடி போட்டிருக்குங்க.
ஓகே. அது எந்த மாதிரி முறையில் இப்போ
1000 அடி போட்டிருக்கு. 990 அடி இறக்கியிருக்கிறேன். இறக்கி தண்ணி 3 HP தண்ணி, இது 7.5 HP motor போட்டிருக்கு. தண்ணி வந்து 1.5 இன்ச்சு தண்ணி ஊற்றிட்டுருக்கு.
எப்படி விவசாயம் பண்ணுறீங்க?
விவசாயத்துக்கு தொட்டிக்குள் விட்டு தொட்டியிலேருந்து சொட்டு நீர் மோட்டர் போட்டு எடுத்து விட்ருக்குறேன்.
இந்த ரெண்டுக்கும் நம்ம சோலாரில் தான் ஓ, இப்போ முழுமையாக திருப்தியாக இருக்கா?
நம்ம சோலார் தான் போட்டிருக்குறோங்க. முழுமையாக திருப்தியாக இருக்குது.
இப்போ இந்த சோலார் அமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நம்பிக்கை இருந்ததா?
இந்த நம்பிக்கை ஒரு இடத்த பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த நம்பிக்கை வந்து போட்டிருக்கிறேன். அது அவர் போட்ட ஃபீல்ட்லேயே போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு நம்பிக்கையில் நாங்களே போட்டு பண்ணிகிட்ருக்குறோம். அந்த நம்பிக்கைக்கு பரவாயில்லை.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.